நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க நன்றி. கடந்த நிகழ்ச்சியில் கரூர் சம்பவம் குறித்து நேயர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு ஜோதிட ரீதியாக விளக்க சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் இன்னும் சில நேயர்களின் கேள்விகள், அதாவது பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தும் சில திருமணங்கள் திருமணமான ஓரிரு ஆண்டுகளிலேயே முறிந்து விடுகின்றன. இதற்கு காரணம் என்ன? பொருத்தம் பார்த்து சொன்ன ஜோசியர் சரியாக பார்க்கவில்லையா? உங்களின் பதில் என்ன?
ஜோதிடர், பெற்றோர்கள் ரெண்டு பேருமே இதுக்கு காரணம்தான். ஏன்னா ஒரு குழந்த பிறக்கிறப்ப அந்த பேரண்ட்ஸு தான் அந்த டைமை கரெக்டாக பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் ஜாதகம் எழுத ஜோதிடர்கிட்ட கொடுக்கணும். சில இடங்களில் அவங்க அதை பார்க்கறதில்ல. சில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அதாவது சில நேரங்களில் மாற்றி சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு டாக்டருக்கு வந்து அந்த பேஷண்ட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முதல் பொறுப்பு. அவர் அதில் தான் கவனமாக இருப்பார். அவங்க எந்த நேரத்தில் பிறந்தாங்க அப்படிங்கிறத அவருக்கு கவனமாக வச்சுக்கிறதில்ல. அப்புறம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து வந்து தான் அவர் அந்த டயத்தை சொல்லுவார். ஒரு தோராயமாக போட்டுக்குங்க அப்படின்னு கூட சொல்லுவார். மற்ற இடங்களில் பேரண்ட்ஸு தான் நம்ம அந்த பிறந்த நேரத்தை சரியாக கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அவங்க தான் கவனிச்சுக்கணும். ஏன்னா ஒருத்தர் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அது மேலே ஆர்வம் உள்ளவங்க அந்த நேரத்தை கரெக்டாக கணிச்சு வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து ஜோதிடர்களையும் சொல்லலாம். சில இடங்களில் ஜோதிடர்கள் வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அது பெண் காலத்தில் தான் பிறக்கும், ஆண் குழந்தை பிறந்தால் ஆண் காலத்தில் தான் பிறக்கும் அப்படின்ற ஒரு தப்பான கணித முறையை பயன்படுத்திட்டு வர்றாங்க. அப்போது ஒரு குழந்தை பிறந்துச்சு, இந்த நேரத்தில் தான் பிறந்ததுன்னு பேரண்ட்ஸ் கொண்டு போய் அந்த டயத்தை கொடுக்குறப்ப, இல்லை இது வந்து ஆண் காலத்தில் எப்படி பெண் குழந்தை பிறக்கும், அதனால் இந்த பெண் காலத்தில் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி 1 மணி நேரம் முன்னாலேயோ ஒரு அரை மணி நேரம் முன்னாலேயோ அவங்க ஜோதிடர்கள் மாற்றி அதை பதிவு பண்ணிவிடுவாங்க. இது வந்து பெற்றோர்களுக்கும் தெரியாமல் கூட அதை செஞ்சுருவாங்க. ஏன்னா எனக்கு தான் கணித முறை தெரியும் அப்படிங்கிறது மாதிரி அவங்க ஒரு ஜாதகம் எழுத கொடுக்குறப்ப இந்த டயத்தை மாற்றி போட்டுருவாங்க. அதையே இந்த பெற்றோர்களும் பின்பற்றி வருவாங்க. அடுத்ததாக ஜோதிடர்கள் வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை பார்த்து தான் அந்த ஜாதகம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு வெரிஃபை பண்ணிக்கணும். அந்த லக்னம் அவர்களோட குணத்தோட ஒத்து போகுதா அப்படிங்கிறத கணக்கு பண்ணணும். இதையெல்லாம் பார்க்க வேண்டியது ஜோதிடர்களோட வேலை. அதற்கு வந்து துணை புரிய வேண்டியது பெற்றோர்களோட வேலை. ஆமாம், இப்படி தான் நடக்குது, இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி அதை பெற்றோர்களும் ஜோதிடருக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அடுத்ததாக ஜாதகம் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு பார்க்க வர்றப்ப பெற்றோர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே முடிவு எடுத்துடுறாங்க. இந்த பெண்ணுக்கு இந்த மாப்பிள்ளையை தான் நம்ம திருமணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்கு பொருத்தம் பாருங்க அப்படிம்பாங்க. இந்த இடத்துல பொருத்தம் சரியில்லை, ஒரு 4 வருடம் கழித்து 5 வருடம் கழித்து இந்த ஒரு பிரிவு வர்றதுக்கான நேரம் இது, 2 பேருக்குமே டைம் சரியில்லை, அதனால் இந்த ஜாதகத்தை நீங்கள் இணைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதை கேட்க மாட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் இப்போ நேரம் நல்லா இருக்கா, இப்போ திருமணம் பண்ணலாமா, இவங்க 2 பேரும் லவ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அதுக்கு நீங்கள் சரியாக பார்த்து சொல்லுங்கள், பொருத்தம் சரியாக இருக்கா பார்த்து சொல்லுங்கள், நட்சத்திர பொருத்தம் சரியாக இருக்கா பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது எல்லாமே ஓரங்கட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை தாண்டிய பொருத்தங்கள் தான் பார்க்குறேன். ஏன்னா பழைய காலத்தில் வந்து பார்த்தாங்க, பழைய காலத்தில் பெண்கள் எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு. அதனால் அந்த நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது ஒத்து போனது. இப்போ வந்து பெண்கள் தான் 2, 3 திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. ஒரு பெண்ணோ ஆணோ நான் சொல்கிற மாதிரி தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப அப்போது கால சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம ஜோதிடத்தை மாற்றி தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இப்போவும் அதே ஜாதகத்தை தான் பார்க்கணும், அதே நட்சத்திரத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு சில பேரண்ட்ஸுகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால அப்போ நம்ம என்ன சொன்னாலும் கேட்குறதில்ல. இந்த நேரத்தில் ஒரு சரியான நேரம் இல்லை, இது இந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை வர காத்திருக்கு, இந்த ஜாதகம் சரியில்லை அப்படின்னா கேட்க மாட்டாங்க. பொருத்தம் சரியாக இருக்கா சொல்லுங்கள், எத்தனை பொருத்தம் சரியாக இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஃபார்மாலிட்டிஸாக பார்த்துட்டு போயிடுறாங்க. அதனால இப்படி இருக்கிறதால சில பிரிவுகள் வருது. ஒருவர் பிறந்த நேரத்தின்படி நன்றாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருக்கும்போது அவங்க தவறான ஜாதகத்தை கொடுத்தாலும் அதையே ஜோதிடர் வந்து இதுதான் உண்மையான ஜாதகம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பலனை கணிச்சு சொன்னாலும் அவங்க வாழ்க்கையில் எந்த மாறுதலும் நடக்க போகிறதில்ல. அவங்க எந்த நேரத்தில் பிறந்தாங்களோ அதன்படியான பலன் தான் கரெக்டாக நடக்கும். அவங்க ஒருவருக்கு பிரிவு வாழ்க்கையில் வரணும் அப்படிங்கிற அமைப்பு அவங்க பிறந்த நேரப்படி இருந்ததுன்னா, நீங்கள் வந்து எப்படி ஒரு ஜாதகத்தை மாற்றி கொடுத்தா கூட நான் நல்ல நிலையில் எங்கள் குழந்தைகளை வாழ வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தால் கூட அந்த குறிப்பிட்ட காலத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த பிரிவு வந்து அந்த வாழ்க்கையை புரட்டி போட்டுடுது அப்படிங்கிறது தான் உண்மை.
மற்றும் ஒரு கேள்வி. சிலர் ஏதாவது தவறு செய்துவிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க இல்லையா? சிலர் 10-15 நாளில் திரும்பி வந்துடுறாங்க. சிலருக்கு அவர்களின் செய்த குற்றங்களை பொறுத்து ஆயுள் தண்டனை கூட கிடைக்குது. ஜாதகத்திற்கும் இதற்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா? ஜாதகத்தில் அது மாதிரி அமைப்பு இருக்குமா? உங்களால் அதை கணிக்க முடியுமா?
ஒருவர் சிறை செல்ல போகிறார் அப்படின்னா அவருக்கு உடனே 12ஆம் பாவகத்தை தான் பார்க்கணும். அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குதா, அந்த தசை நடக்குதா, அல்லது அந்த புக்தி அந்தரங்கள் இப்படி ஏதாவது ஒன்று நடக்குதா, அந்த கிரகம் ஒரு பாவ நிலையில் இருக்குதா, இதையும் கணிக்கணும் நம்ம. ஏன்னா அப்போது வந்து அவங்களோட லக்னாதிபதி எந்த வலிமையில் இருக்கார், அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் எந்த நிலையில் தசை நடத்துது, அதாவது சஷ்டாஷ்டகமாக தசை நடத்துதா அல்லது மாரக பாதக அதிபதியாக தசை நடத்துதா, இதை எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போது தான் வந்து அந்த அவர் சிறை செல்ல போகிறாரா அல்லது சிலர் வந்து மருத்துவமனையில் போய் படுத்துருவாங்க. அதாவது உடல்நலம் முடியாமல் வருடக்கணக்கில் படுத்திருப்பாங்க, பேஷண்ட்டாக இருப்பாங்க. அதாவது கை போய் கால் போய் வருஷ கணக்கில் எழுந்திருக்க முடியாமலே இருப்பாங்க. இந்த மாதிரி நிலமையும் கிட்டத்தட்ட அந்த சிறைவாசத்தை தான் குறிக்கும். மருத்துவமனையிலுக்குள்ளார போயிட்டாரு அப்படின்னாலும் அவங்களும் வந்து யாரையும் பார்க்க முடிகிறதில்ல, தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்படிங்கிறப்ப அதுவும் அந்த 12ஆம் இடத்தை தான் குறிக்கும். சிறைவாசத்துக்கு போகிறாரு, சிறைவாசம் செல்கிறார் அப்படின்னாலே அது 12ஆம் இடத்தை மட்டும்தான் குறிக்கும். வெளிநாடு போய் வாழறது, வெளிநாடு போய் பாஸ்போர்ட்டை மிஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு சிறை கைதி மாதிரி தலைமறைவாக வாழ்கிறது, உள்ளூரில் கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் வெளியூரில் போய் தலைமறைவாக வாழ்கிறது, சிறைவாசங்கிறது ஒரு தலைமறைவான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இது இப்படி எப்படி இருந்தாலும் அங்கே அந்த 12ஆம் இடத்துல உள்ள ஒரு கிரகம் வேலை செய்யுது அப்படின்னு தான் அர்த்தம். சில பிரபலங்கள் முதல் நாள் ஜெயிலுக்கு போயிட்டு மறுநாள் வெளியில் வந்துடுவாங்க. அது எப்படின்னா அவங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு 12ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் வேலை செய்யும், லக்னாதிபதி லக்னம் வலிமையாக இருக்கும். அந்த ஜெயிலுக்கு போன அந்த நாளன்று அவங்களுக்கு அந்த 2.25 நாள் சந்திராஷ்டமம் நடந்துகிட்ருக்கும். ஒரு நாள் 1.5 நாள் போல் இருப்பாங்க, மறுநாள் வந்துடுவாங்க. சில பிரபலங்கள் 10-15 வருடங்களுக்கு முன்னாலே ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிட்ருப்பாங்க. லக்னம் வலிமையாக இருக்கும், லக்னாதிபதி வலிமையாக இருக்கும். அவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் அவங்க அந்த கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிட்டுருப்பாங்க, அதோடு இருக்கும். அப்போது அவங்களுக்கு வர்ற 12ஆம் அதிபதி தசை அல்லது புக்தி அல்லது அந்தரம் அதற்கு தகுந்தாற் போல் ஒரு 1.5 வருடம் அல்லது ஒரு 4 மாதம் 5 மாதம் அந்த புக்தி காலங்களுக்கு தகுந்தாற் போல் அவங்க சிறைக்கு அந்த டயத்தில் போயிடுவாங்க.
மேலும் ஒரு நேயர் கேட்டுள்ள கேள்வி, அதாவது பெரிய அரசியல்வாதிகளில் சிலர் மட்டும் இது போன்ற பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஜெயலலிதா அம்மையார் கூட இதற்கு விதிவிலக்கு அல்ல. இது ஜாதகத்தின் அமைப்பை பொறுத்த விஷயமா?
நமது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு அவங்க ஜாதகப்படி ஏன் சிறை சென்றார் அப்படின்னா, அவங்க வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் ஆகாத கிரகம், நல்லதை செய்யாது எந்த ஒரு சூழ்நிலையிலும். அது எந்த கிரகத்தோடு இணைஞ்சிருந்தாலும் எந்த கிரகத்தை பார்த்திருந்தாலும் அந்த இடம் அந்த கிரகங்கள் நல்ல பலனை தராது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு செவ்வாயோட வீட்டில் ராகு இருக்கும். அந்த ராகு தான் அவங்கள வந்து முதல்வராகவும் மாற்றினது, பிரபலமாக்குனது. அதே சமயம் அதே ராகு தான் வந்து சிறைக்கும் செல்ல வச்சது. அடுத்ததாக அந்த லக்னத்துக்கு மாரக பாதக அதிபதிகள் அப்படின்னு சொல்கிற குரு அதற்கு ஒரு காரணம். செவ்வாயின் வீட்டில் 11ஆம் பாவகத்தில் அமர்ந்த ராகு 11ஆம் பாவகம் தர வேண்டிய வெற்றியையும் அதன் பிற்பகுதியில் 6ஆம் பாவகம் தர வேண்டிய நோய்களையும் வம்பு வழக்குகளையும் அந்த சிறைவாசத்தையும் அந்த அம்மையாருக்கு கொடுத்தது. ஒரு ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுது அல்லது 12ஆம் இடத்துல இருக்குது. அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற அந்த கிரகம் ஒரு கெட்டுப்போன நிலையில் இருக்குது, அந்த தசை வரப்போகுது, அந்த புக்தி அந்தரம் வரப்போகுது அப்படின்னா அவங்க சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லிடலாம்.
இதுவரை நேயர்களின் பல சந்தேகங்களுக்கு உங்களின் பதில் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.